பிரதமர் ஹரிணி அமரசூரிய பெண்கள் பாடசாலையில் படித்ததால் அவருக்கு பாடசாலை காலத்தில் ஆண் நண்பர்கள் இல்லை என்று சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறுகிறார். தான் முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டுமே படிக்கும் பாடசாலையில் படித்ததால் தனக்கு பெண் நண்பர்கள் யாரும் இல்லை என்றார். இது இந்த நாட்டில் பலர் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சினை என்றும், இதன் விளைவாக ஏராளமான பிரச்சினைகள் எழுந்துள்ளதாகவும் அவர் கூறினார். எதிர்காலத்தில் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக நடத்தப்படும் பள்ளிகள் குறித்து முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.